இப்போ நீங்கள் ஒரு Appartment வாங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்டோட சைஸை நீங்கள் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்பார்ட்மெண்ட்டோட சைஸ் வந்து நீங்கள் ஒரு 1005 ஸ்கொயர் ஃபீட்டு, 1000 வந்து 32 ஸ்கொயர் ஃபீட்டுன்னு உங்களுக்கு சேல் பண்ணுறது உங்களோட வீட்டோட சைஸு கிடையவே கிடையாது. அதில் build up area, super build up area, common ஏரியான்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு அப்பார்ட்மெண்ட்டில் கண்டிப்பாக கிட்டத்தட்ட 40%க்கு மேலே நம்மள்ட்ட எக்ஸ்ட்ரா தான் வாங்குறாங்க. அந்த இல்லை எனக்கு என்ன இருந்தாலும் சரி நான் அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் போவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட BuildupArea 600 square ஃபீட்டுக்கு கம்மி இல்லாமல் இருக்கணும் ஒரு 2 BHKக்கு. So build up area that includes நீங்கள் வீடு கதவை திறந்ததுலேருந்து உள்ளே போய் ஹாலு, ரெண்டு ஒரு கிச்சனு, ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பாத்ரூம் அப்படின்றது மினிமம் வந்து உங்களுக்கு ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லையாவது இருக்கணும். நீங்கள் எந்த பில்டர்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து Appartment வாங்கினா கூட அவங்க வந்து இது வந்து 1000 square feet madam, 1200 square feet madam சார்னு சொல்கிறத நம்பாதீங்க. அதோட ஆக்சுவல் BuildupArea என்னங்கிறத பற்றி மட்டும் கேளுங்க. ஸோ அதில் BuildupArea இருக்குது, சூப்பர் BuildupAreaன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, அப்புறம் காமன் பேசேஜை ஷேர் பண்ணுறதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, மறுபடியும் லேண்டில் யூடிஎஸ்ங்கிற கான்செப்ட் இருக்குது. இதெல்லாம் என்ன கான்செப்ட் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் அப்பார்ட்மெண்ட்டோட சைஸு மினிமம் 2 BHKக்கு ஒரு சூப்பர் BuildupArea அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். BuildupAreaன்னு பார்த்தீங்கன்னா 600லேருந்து 700 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கணும். இந்த சைஸில் இருந்தால் தான் அது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு கம்மியாக போகிறது எல்லாமே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். ஸோ நாளைக்கு நம்ம வீடியோவில் Appartment வாங்குறது பெஸ்ட்டாக இல்லை லேண்ட் வாங்கி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது பெஸ்ட்டாங்கிறத பார்க்கலாம்.